இன்று ஊனமாய் கிடைக்கும் பாலஸ்தீனத்தில் பனியோடு பனியாக ஞான கனியொன்று கனிந்தது. அந்த ஞான கனிக்கு முன்னால் இஞ்ஞாலமே பணிந்தது. இன்று ஊனமாய் கிடக்கும் பாலஸ்தீனத்தில் பனியோடு பனியாக ஞான கனியொன்று கனிந்தது. அந்த ஞான கனிக்கு முன்னால் இந்த ஞாலமே பணிந்தது. அந்த ஞான கனிக்கும் கன்னிமரிக்கும் பத்து மாத பந்தம். அந்த ஞான கனிக்கும் கன்னிமரிக்கும் பத்து மாத பந்தம். இனி தன் கணவரை அறியாத கன்னிமரிக்கு கடவுளே சொந்தம். அந்த ஞான கனிக்கும் கன்னி மரிக்கும் பத்து மாத பந்தம். இனி தன் கணவரை அறியாத கன்னிமரிக்கு கடவுளே சொந்தம். கன்னிமரி தூய ஆவியின் துணையோடு தூயவரை ஈன்றெடுத்தார். கன்னிமரி தூய ஆவியின் துணையோடு தூயவரை ஈன்றெடுத்தார். இதற்கு கபிரியேல் தூதரும் சான்றளித்தார். இது உலகை மீட்பதற்கு கடவுள் வகுத்த திட்டத்தில் ஒரு பகுதி. இது உலகை மீட்பதற்கு கடவுள் வகுத்த திட்டத்தில் ஒரு பகுதி. இவ்வுலகில் கன்னி மரிக்கே இருந்தது கடவுளுக்கே தாயாகும் தகுதி. இது உலகை மீட்பதற்கு கடவுள் வகுத்த திட்டத்தில் ஒரு பகுதி. இவ்வுலகில் கன்னி மரிக்கே இருந்தது கடவுளுக்கே தாயாகும் தகுதி. இனி பாலஸ்தீனத்தை விட்டு உறவை பிரிக்கும் பறவை நாகம் விரட்டப்படும். இனி பாலஸ்தீனத்தை விட்டு உறவை பிரிக்கும் பறவை நாகம் விரட்டப்படும். இனி அங்கு பாசத்தின் வாசம் மட்டும் ஒன்றாக திரட்டப்படும். இனி பாலஸ்தீனத்தை விட்டு உறவை பிரிக்கும் பறவை நாகம் விரட்டப்படும். இனி அங்கு பாசத்தின் வாசம் மட்டும் ஒன்றாக திரட்டப்படும். இன்று பாலஸ்தீனத்தில் காலத்தை மாற்றும் தேவபாலன் பிறந்துவிட்டார். இன்று பாலஸ்தீனத்தில் காலத்தை மாற்றும் தேவபாலன் பிறந்துவிட்டார். தூய தூதன் வந்தவுடன் பாலஸ்தீனத்தை விட்டு தூய தீய தூதரெல்லாம் பறந்து விட்டார். இன்று பாலஸ்தீனத்தில் காலத்தை மாற்றும் தேவபாலன் பிறந்துவிட்டார். தூய தூதன் வந்தவுடன் பாலஸ்தீனத்தை விட்டு தூ தீய தூதரெல்லாம் பறந்துவிட்டார். இனி புண்ணிய பூமியில் சமாதானம் நிலவும். இனி புண்ணிய பூமியில் சமாதானம் நிலவும். இனி அங்கு மனிதருக்கு நல் மனதை தர சம்மனசுக்களே உலாவும். இனி புண்ணிய பூமியில் சமாதானம் நிலவும். இனி அங்கு மனிதருக்கு நல் மனதை தர சம்மனசுக்களே உலாவும்.
கடவுளின் பொங்கும் அருளோடு அங்குதானே பிறந்தது இறை வேதம். கடவுளின் பொங்கும் அருளோடு அங்குதானே பிறந்தது இறை வேதம். இனி அங்கு இருக்கவே இருக்காது இன பேதம். கடவுளின் பொங்கும் அருளோடு அங்குதானே பிறந்தது இறை வேதம். இனி அங்கு இருக்கவே இருக்காது இன பேதம். இயேசு ராஜா காசா மக்களையும் கருணை காட்டுவார். இயேசு ராஜா காஜா மக்களுக்கும் கருணை காட்டுவார். காசா மக்களும் இயேசு ராஜாவால் பெருமையிட்டுவர். இயேசு ராஜா காசா மக்களுக்கும் கருணை காட்டுவார். காஜா மக்களும் இயேசு ராஜாவால் பெருமையிட்டுவர். இன்று இரவு பிறக்கும் தேவபாலன் அனைவருக்கும் அமைதியை தருவார். இன்று பிறந்திருக்கும் தேவபாலன் அனைவருக்கும் அமைதியை தருவார். இனி சமாதியானவர்களும் உயிர் பெற்று எழுவர். இன்று பிறந்தும் தேவபாலன் அனைவருக்கும் அமைதியை தருவார். இனி சமாதியானவர்களும் உயிர் பெற்று எழுவர். உலகில் அன்பு ஒன்றுதான் எதையும் சாதிக்கும். உலகில் அன்பு ஒன்றுதான் எதையும் சாதிக்கும். மனிதர் செய்யும் வம்புகள் இறைவனைத்தான் சோதிக்கும். உலகில் அன்பு ஒன்றுதான் எதையும் சாதிக்கும். மனிதர் செய்யும் வம்பும் இறைவனைத்தான் சோதிக்கும்.